leggings அணியும் போது பெண்கள் செய்யும் சில தவறுகள் பார்க்கலாமா? leggings அணியும் போது பெண்கள் செய்யும் பொதுவான சில தவறுகள் என்ன? குறித்த இந்த தவறுகளை தவிர்ப்பது எப்படி என்பது குறித்து இங்கு நாம் காணலாம். சரும நிறத்தில் leggings. leggings அணியும் பெண்கள் பலரும் செய்யும் பொதுவான தவறுகளில் ஒன்று தங்கள் சரும நிறத்தில் leggings தேர்வு செய்வது. ஃபேஷன் ஆர்வலர்கள் கூற்றுப்படி இது தவறான ஒரு தேர்வாகும். குட்டையான டாப் அணிவது. leggings உடுத்தும் போது குட்டையான டாப் அல்லது குர்தாவை அணிவது தவறான ஒரு முடிவு ஆகும். முழங்கால் மறைக்கும் அளவிற்கு டாப் அல்லது குர்தாவை தேர்வு செய்து உடுத்துவது நல்லது. தளர்வான டாப். இதே போன்று தளர்வான டாப் அணியும் போது leggings அணிவது நல்லது அல்ல. தளர்வான டாப் மற்றும் கச்சிதமான leggings இணைவு ஒரு தோய்வான தோற்றத்தை அளிக்கக்கூடும். குட்டையான leggings. சில பெண்கள் தங்கள் முழங்கால் வரை மறையும் அளவிலான leggings அணிவது உண்டு. நிபுணர்கள் கூற்றுப்படி முழு காலை மறைக்கும் நீளமான leggings தேர்வு செய்து உடுத்துவது நல்லது. கணுக்காலில் குவியும் leggings. அதே நேரம் கணுக்கால் பகுதியில் குவிந்து நிற்கும் அளவிற்கு நீளமான லெகின்ஸ்களை தேர்வு செய்வதும் நல்ல முடிவல்ல. அதிக நீளமும் அதிக குட்டையாகவும் இல்லாத அளவான லெகின்ஸை பயன்படுத்துவது நல்லது. ஸ்கர்ட்ஸ்க்கு உள் அணிவது. ஸ்கர்ட்ஸ் போன்ற தளர்வான ஆடைக்குள் இந்த leggings அணிவது சரியான ஒரு முடிவு அல்ல என நிபுணர் குறிப்பிடுகின்றனர். ஒரே நிறத்தில் leggings மற்றும் டாப். டாப் அல்லது குர்தா போன்ற மேல் சட்டையின் நிறத்திலேயே leggings தேர்வு செய்து உடுத்துவது நல்லதல்ல. நிபுணர்கள் கூற்றுப்படி அடர் நிற டாப்க்கு மிதமான நிற leggings, மிதமான டாப் நிறத்திற்கு அடர் நிற leggings அணிவது நல்லது. ஒன்றுக்கு மேற்பட்ட வண்ணங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட வண்ணங்கள் கொண்ட லெகின்ஸ்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். குறிப்பாக பிளெயின் டாப் உடுத்தும் போது இவ்வாறான leggings பயன்படுத்துவது கூடாது.